ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை 119ஆம் சங்கீதம் 30ஆம் வசனம். மெய் வழியை தெரிந்து கொண்டு உம்முடைய நியாயங்களை எனக்கு முன்பாக நிறுத்தினேன். சங்கீதக்காரன் சொல்கிறார், மெய் வழியை நான் தெரிந்து கொண்டேன். வாழ்க்கையிலே தெரிவுகள் மிக முக்கியமானது. அநேக காரியங்களை நாம் நமக்கு தெரிவு செய்கிறோம். தெரிவு செய்கிற அத்தனையும் சரியானதா என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். தவறானதை நாம் தெரிந்து கொள்வோம் என்று சொன்னால் அது வாழ்க்கையை சூனியமாக்கிவிடும். இங்கே சங்கீதக்காரர் சொல்லுகிறார், நான் உண்மை வழி எது என்பதை தெரிந்து கொண்டு உம்முடைய நியாயங்களை எனக்கு முன்பாக நிறுத்தினேன் என்று சொல்லி இங்கே சொல்லுகிறார். வேதத்திலே ஒரு சில தேவ மனிதர்கள் அவருடைய தெரிவுகள் எப்படிப்பட்டதாக இருந்தது என்று சொல்லி நாம் பார்ப்போம் என்று சொன்னால், லூக்கா 10ஆம் அதிகாரம் 42ஆம் வசனத்திலே மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள் என்று சொல்லி பார்க்கிறோம். அவள் தெரிந்து கொண்டது என்ன? தேவனுடைய பாதத்திலே, இயேசு கிறிஸ்துடைய பாதத்திலே அவள் அமர்ந்திருந்து அவர் பேசுகிற வார்த்தைகளை, வசனங்களை கேட்டுக்கொண்டே இருந்தாள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். எனவே நம்முடைய தெரிவுகள் எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், ஆண்டவருடைய பாதம், அவருடைய வசனம், இவைகள் நம்முடைய தெரிவுகளாக இருக்க வேண்டும். ஏனென்றால் அவருடைய சமூகம் அவ்வளவு இன்பமானது. வாழ்க்கையிலே மகிழ்ச்சியை தரக்கூடியது அவருடைய சமூகம். நம்முடைய வாழ்க்கையை சரிப்படுத்துவதும் நம்முடைய வாழ்க்கையை வளப்படுத்துவதும் அவருடைய வசனம். எனவே இதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது, யோசுவாவை குறித்து நாம் பார்த்தோம் என்று சொன்னால், யோசுவா 24ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்திலே யோசுவா சொல்லுகிறார், நானும் என் வீட்டாருமோ என்றால் கர்த்தரையே சேவிப்போம். இஸ்ரவேல் ஜனங்களிடத்திலே கேட்கிறார், நீங்கள் எதை தெரிந்து கொள்ளப் போகிறீர்கள், யாரை சேவிக்கப் போகிறீர்கள் என்று சொல்லி கேட்டபோது இங்கே யோசுவா சொல்லுகிறார், நானும் என் வீட்டாரும் கர்த்தரை சேவிப்போம். இன்னைக்கு நீங்கள் எதை சேவித்து கொண்டிருக்கிறீர்கள்? ஆண்டவரை சேவிக்கிறீர்களா? இல்லை என்று சொன்னால் பணத்தை சேவிக்கிறீர்களா? இல்லை என்று சொன்னால் உலகத்தை சேவித்துக் கொண்டிருக்கிறீர்களா? மனிதனை சேவித்துக் கொண்டிருக்கிறீர்களா? எதை சேவித்துக் கொண்டிருக்கிறீர்கள்? நீங்கள் உங்களை சிந்தித்து பாருங்கள். இங்கே யோசுவா சொல்லுகிறார், நானும் என் வீட்டாருமோ வென்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்று சொல்லி. எனவே நம்முடைய வாழ்க்கையிலே தெரிந்து கொள்ளுதல் என்பது மிக முக்கியமானது. ஆதியாகமம் 13ஆம் அதிகாரம் 10-11 வசனங்களை வாசிப்பீர்கள் என்று சொன்னால், அங்கே லோத் ஒரு தெரிவு செய்கிறான். ஆபிரகாமுக்கும் லோத்துக்கும் இடையே ஒரு ஒப்பந்தம் செய்யப்படுகிறது. என்ன? நீ வலதுபுறம் போனால் நான் இடதுபுறம் போகிறேன், நீ இடதுபுறம் போனால் நான் வலதுபுறம் போகிறேன் என்று சொல்லி ஆபிரகாம் சொல்லுகிறார். ஏனென்றால் அவர்களால் ஒருமித்து வாழ முடியாதபடிக்கு அவர்களுக்கு திரளான ஆடு மாடுகள் இருந்தபடினால அவருடைய மேய்ப்பர்களுக்கு இடையே வாக்குவாதம் வந்து கொண்டே இருந்தது, பிரச்சனைகள் ஏற்பட்டு கொண்டே இருந்தபடினாலே இருவரும் பிரிந்து விடலாம் என்று சொல்லி நினைக்கிறார்கள். இந்த நேரத்திலே லோத்து இடத்துல இப்படி சொல்லும்போது லோத் ஒரு தெரிவு செய்கிறான். எதை தெரிவு செய்கிறான்? சோதோமுக்கு எதிரான சமமான பூமிகளை தெரிவு செய்கிறான். சோதோம் என்பது வேதம் சொல்கிறது பாவமான இடம், பாவம் நிறைந்த இடம் என்று சொல்லப்படுகிறது. எனவே அந்த பாவம் நிறைந்த இடத்துக்கு அருகிலே தன்னுடைய குடியிருப்பை தெரிவு செய்து கொள்ளுகிறான். விளைவு, தான் தெரிந்து கொண்ட எல்லாவற்றையும் இழந்து போனான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் தெரிவுகள் மிக முக்கியமானது. நாம் எங்கே இருக்க வேண்டும், எங்கே நிற்க வேண்டும், என்ன பேச வேண்டும், என்ன செய்ய வேண்டும், யாரோடு நாம் நட்போடு இருக்க வேண்டும், இவைகளெல்லாம் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய தெரிவுகள் மிக முக்கியமானது. அவைகள் தான் நம்முடைய வாழ்க்கையை ஆசீர்வாதத்துக்கு நேராக வழிநடத்தும். ரூத் 1ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தில் நீங்கள் வாசிப்பீர்கள் என்று சொன்னால், ரூத் ஒரு தெரிவு செய்கிறாள். என்ன தெரிவு செய்கிறாள்? உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன் என்று சொல்லி நகோமி இடத்திலே சொல்வதை பார்க்கிறோம். நகோமி அவளுக்கு முன்பாக ஒரு சாய்ஸ் வைக்கிறாள். நீ உன்னுடைய தகப்பன் வீட்டுக்கு சென்று விடு, அங்கு சென்று திருமணம் செய்து நீ ஒரு புதிய வாழ்க்கையை தொடங்கு என்று சொன்னபோது அவள் அதை குறித்து நான் பேச வேண்டாம், நான் ஒரு தெரிவு செய்து விட்டேன், அது நான் உம்மோடு கூட வருவது, எனவே உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தெய்வம் என்னுடைய தெய்வம் என்று சொல்லி அவள் தெரிவு செய்தபடினாலே வேதம் சொல்கிறது, அவள் நிறைவான பலனை பெற்றுக்கொண்டாள். அதனுடைய விளைவு அவளுடைய வம்சத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். எனவே அருமையானவர்களே, உங்களுடைய தெரிவுகள் எப்படி இருக்கிறது? இந்த உலக பிரகாரமான காரியங்களை நீங்கள் தெரிவு செய்து கொண்டிருக்கிறீர்களா? இல்லை என்று சொன்னால் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கான தேவைகளை தெரிவு செய்து கொண்டிருக்கிறீர்களா? இந்த உலக பிரகாரமான வாழ்க்கை என்பது நிச்சயமற்ற ஒரு வாழ்க்கை. நமக்கென்று ஒரு வாழ்க்கை இருக்கிறது, அது நித்தியமான வாழ்க்கை, அது நித்திய வாழ்க்கை. அந்த நித்திய வாழ்க்கைக்கு இந்த பூமிக்குரிய வாழ்க்கையிலே நம்முடைய தெரிவுகள் மிக முக்கியமானது. எனவே தேவனுக்கு பிரியமான காரியங்களை தெரிந்து கொள்ளுவோம், நித்தியத்துக்கு தேவையான காரியங்களை தெரிந்து கொள்ளுவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.